Pictures. Please stay back.
Yeah. Yeah. எல்லாருக்கும் வணக்கம். படத்தோட க்ரூ மெம்பர்ஸ்க்கு, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஆம், நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஃபேமிலி ஸ்டோரி கேட்டேன். ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நான் வானத்தை போல படம் பார்த்த ஞாபகம் வந்துருச்சு. அந்த படம் பார்க்கும்போது இப்படி இல்லாமல் இருப்பாங்க பிரதர்ஸ், என்னங்க ஓவராக இருக்குன்னு நினச்சேன். உண்மையாகவே அந்த அளவுக்கு ஓவராக ஒரு ஃபேமிலிங்கிறது, ஸோ அதுவும் உண்மை கதை தான் அப்படின்னு தெரியுது. So so happy for you guys. இப்போ அங்கே அர்ச்சனா பேசும்போது சொன்னாங்க இல்லையா, when you're with cousins வந்து கசின்ஸ்ன்னு தோணாது, பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி தான். மெய்யழகன்லாம் எடுத்ததுக்கு காரணமே we grew up with கசின்ஸுங்கிறதுனால அது ஸ்பெஷல் பாண்டு. ஆனால் ஒரு அண்ணன் இருக்கிறது ஒரு பெரிய ஸ்பெஷல் தான். இப்போ எல்லாருமே சிங்கிள் சில்ட்ரனாக போயிட்டுருக்காங்க, பட் அண்ணா இருக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதான் சொல்லுவாங்க, அப்பா வந்து கையில் தூக்கி வச்சுருந்தாருன்னா அண்ணா தோளில் தூக்கி வச்சுருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் I am very very lucky that way. So நிறையா அவங்கள பார்த்து பார்த்து நம்ம கற்றுக்குவோம். அவங்க எல்லா விஷயத்துலையும் நம்ம நம்ம யோசிக்காத இடத்துல அவங்க நமக்காக யோசிச்சு நமக்கான ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் I am very very lucky. And நான் இங்கே வந்ததுக்கு காரணமும் அதுதான். வென் என்னோட பாட்டு ஃபஸ்ட் படம் லான்ச் ஆகும்போது I had so much love. இந்த இண்டஸ்ட்ரி மொத்தமும் அவ்வளோ லவ் கொடுத்தாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வாழ்த்துனாங்க, அவ்வளோ பேர் வீட்டுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போனாங்க. ஸோ அந்த love I just want to give it back to anybody who's coming. And அந்த வகையில் தான் always wish newcomers. So Rudra, all the best. I'm so happy for you. And you work a long way. Settle work பண்ணியிருக்கீங்க அசிஸ்டன்ட் டைரக்டராக என்ன மாதிரி தான். So I think you appreciate everybody, everybody's work. ஏன்னா ஹீரோனா நீ மட்டும் தான் சினிமா இல்லை, சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் தான் நம்மளை தூக்கி நிப்பாட்டுறாங்கும் போது நம்ம அங்கே இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட ஒர்க்கு நம்ம அப்ரிஷியேட் பண்ண கற்றுக்குவோம். So it's a very good lesson. And I think you have a very nice voice, you have a great smile. And இந்த படம் ட்ரெய்லர் பார்க்கும்போது first thing you got is the young the the யூத்னு சொல்லலாம். அதாவது த தி எனர்ஜி. இப்போ நான் ரொம்ப சீரியஸான சினிமா ஆகிட்டோம். நம்ம வெற்றி சார்கிட்ட தான் சொல்லணும், ரொம்ப சீரியஸ் ஆக்கி விட்டீங்க எல்லாரையும். அந்த மாதிரி அது இன்ஸ்பைரிங் ஆகிடுச்சு வெற்றி சார் பண்ண படங்கள். And everybody start doing serious stories. அப்படி இருக்கும்போது ஆனால் தேட்டருக்கு வரவங்க எல்லாரும் பார்த்தா ஜாலியாக இருக்கணும்னு தான் வர்றாங்க. திரும்ப திரும்ப ஹாப்பியாக இருக்கணும். I want spend nice times. And நம்ம காலேஜ் படிக்கும்போது அப்படி தான் இருந்துச்சு படங்கள். ஐயோ, இந்த மாதிரி ட்ரெஸ் போட முடியாதா, இந்த மாதிரி பொண்ணுங்கிட்ட பேச முடியாதா, இந்த மாதிரி பைக்கில் ஒரு பொண்ணு கூட போக முடியாதா, அப்படி ஸோ மெனி திங்ஸ் இன்ஸ்பைரிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும், நல்ல மூமெண்ட்ஸாகவே இருக்கும். ஸோ அந்த எல்லாமே இந்த படம் ப்ராமிஸ் பண்ணுது. வர வழியில தான் கேட்டேன் டைரக்டர் யாருப்பான்னு. நம்ம கிருஷ்ணா தான் நாங்கள். அடப்பா நினச்சேன். ஏன்னா கிருஷ்ணா எனக்கு எப்படி தெரியும்னா, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வரும்போது அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஆர்டிஸ்ட், அவர் வெரி கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட். கூப்பிட்டா உடனே ஷாட்டுக்கு வந்துடுவார். ஏன்னா மணி சார் படம், மற்ற படத்தெல்லாம் எப்படி இருந்தான்னு தெரியாது எனக்கு.
And then other journey was we did some ad films together. அப்போ வந்து கிருஷ்ணா நடிச்சு காட்டிட்டு சொல்லுவார், நான் நிறைய நடிச்சு காட்டுவேன், இதில் நீங்கள் கொஞ்சமாக பண்ணுங்க அப்படிம்பாரு. But I thought he has a very nice funny bone him. அதாவது any any ad any moment இருந்தாலும் he can make it funny and he can make it look good. Teaser பார்க்கும்போது ஃபஸ்ட் டீசர் பார்த்தேன், பார்த்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, யார் அப்படின்னு கேட்கும்போது தான் சொன்னாங்க கிருஷ்ணான்னு. So I can see that இன்றைக்கி ப்ரெசன்டேஷன் ரொம்ப முக்கியமாக இருக்குது. Any story, love stories are so important. அது வந்துட்டு ஒவ்வொரு ஜென்ரேஷனுக்கும் லவ் ஸ்டோரிஸ் தேவைப்பட்டுட்டே இருக்கும். ஆனால் இப்போ பண்ணுறதே இல்லை நம்ம. ஸோ லவ் ஸ்டோரிஸ் பண்ணுறது ப்ரெசன்டேஷனாக I thought it's very very catchy. And again ஜென்னோட music was very catchy. நான் டாடாலே ரொம்ப ரசித்தேன், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. And all you guys, all the actors, Mithila welcome, welcome to Tamil. கற்றுட்டிங்களா தமிழ்? பேசுனாங்களா? இல்லை, okay. But welcome to all of you guys and you all doing great job. I'm so happy. இந்த தியேட்டரில் இந்த படம் வந்து I I'm sure people are going to love this film. And நான் if I want to tell something to you guys, I would say, you know, do anything you do with lot of love. ஏன்னா உங்களோட அன்போடு நீங்கள் எது பண்ணீங்கன்னாலும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து டபுள் மடங்குல அன்பு கிடைக்கும். அதனால் அதை மட்டும் எப்போவுமே நம்ம சின்சியராக பண்ணிகிட்டே இருக்கணும். இன்னொன்று, I thought negativity, வெளியிலேருந்து வர நெகட்டிவிட்டியே உள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டி தான் ரொம்ப ஜாஸ்தி. So keep your mind very strong. ஏன்னா இன்றைக்கி நிறைய லவ் இருக்கும், ரிலீஸ்க்கு அப்புறம் அது வேறு மாதிரி மாறும். So be prepared for it. And அதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காமல் you keep doing. நீங்கள் நினச்சதை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிடச்சிரும். அவ்வளோதான். That's all I want to share here. And all the very best to producers. Vishnu, அவன் அண்ணா அண்ணனே கூப்பிட்டு வந்து பொழியும். So I am here for Vishnu. Thank you Vishnu, thank you for all the love that you always share with to me. And இந்த படத்துக்காக நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். அண்ணனாக இருந்தால் அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இதுக்காக ஸ்பெஷலாக மெடல்லாம் கொடுக்க மாட்டாங்க. <laughs> Okay, so so happy for you guys and I'm so happy to be here and share this moment, this special day with the family, not just you brothers but with entire family. And வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய வெற்றி பெறணும். நன்றி, நன்றி.
Thank you so much sir. அவ்வளோ அழகான ஒரு.